ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னுடைய வாழ்க்கை உன்னுடைய பாதத்தில் வைத்து விட்டேன் அப்பா. நீங்கள் தான் எங்களை பார்த்து கொள்ள வேண்டும். நாங்கள் எப்போது உன்னை பார்க்க வருவது என்பது கூட உன் முடிவாக இருக்கிறது. எனக்கு ஒரு சின்ன ஆசை இருக்கிறது. எப்போது நான் நினைத்தாலும் உன்னை வந்து நேரில் பார்க்கும் பாக்கியத்தை மட்டும் நீ எனக்கு தர வேண்டும் என்று என்னை அனுமதிக்க வேண்டும் என்றும் நீ என்னிடம் கோரிக்கை வைத்திருக்கின்றாய். அது போலவே நடக்கும். நீ எப்போது என்னை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அப்போது நீயே வந்து பார்க்கலாம். நான் வர வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாலும் உன் முன்னால் நான் வந்து நிற்பேன். நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தத்தை நான் கொடுக்கப் போகின்றேன். உன்னை பற்றி எல்லோருமே பெருமையாக பேசும்படி நான் உன்னை வைக்கப் போகின்றேன். உன்னை விட்டு போனவர்களெல்லாம் மீண்டும் உன்னை வந்து சேர வைக்கப் போகின்றேன். இது அனைத்தும் நடக்கப் போகிறது. விரைவாகவே நடக்கப் போகிறது. விரைவில் இது நிச்சயம் நிறைவேறும். ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி உனது வாயிற்கதவை தட்டப்போகிறது. எதர்ச்சையாக அது உன் வீட்டுக் கதவை தட்டப்போகிறது. எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள் உன் கூட இருந்தவர்கள், முடியவில்லை. இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள், அதுவும் அவர்களால் முடியவில்லை. உனக்கு பெரிய பெரிய ஆபத்துக்களையெல்லாம் உண்டாக்க நினைத்தும் அதுவும் முடியாமல் போனது. ஏன் என்ற காரணம் அறிந்தாயா? இதற்கு என்ன காரணம்? உன்னுடைய கர்ம பலன்களை. நான் உன்னுடன் இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியாது நான் உன் கூடவே இருந்து உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் என்று. எத்தனை ஆயுதங்கள் என்னை வந்து தொட்டது தெரியுமா? அத்தனையும் உன்னை நெருங்காமல் நான் பார்த்து கொண்டேன். எல்லாவற்றையுமே நான் வாங்கிக் கொண்டேன். என் அனுமதியின்றி உன்னை தொட முடியுமா? நீ என்னுடைய பிள்ளை அல்லவா? யார்தான் செய்வது? என்ன காரணம்? வேறு யாருமே இல்லை. உன்னை சுற்றி நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் நீ இடம் கொடுத்து வைத்திருக்கின்றாய். நீ எல்லோரையுமே நல்லவர் என நம்பிக்கொண்டிருக்கின்றாய். அதுதான் தவறு. இதை தவிர உனக்கு நம்பிக்கை இல்லை எதிலுமே, என் மீதுமே. முதலில் உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகிக்கொள். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீ ஆச்சரியமாக பார்ப்பாய். நான் உன்னை அழைக்கின்றேன், நீயே என்னை காணவா, விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் வர முடியும். நிச்சயம் நீ வருவாய். எப்போது உன்னுடைய காலடியானது இந்த சீரடி மண்ணில் படுகிறதோ அந்த கணமே உனது கர்ம பலன்கள் அனைத்துமே விலகி, உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்துமே விலகி உன்னை விட்டு ஓடி ஒளியப் போகிறது.
நான் இருக்கின்றேன். உன்னுடைய சாயப்பா உனக்காக மட்டுமே இருக்கின்றேன். கலங்காதே. நீ அழைத்தாலும் நான் வருவேன். இப்போது உன்னை நான் அழைக்கின்றேன். நீ என்னை காண சீரடி வா. அல்லது நான் உன் பக்கத்திலேயே ஏதோ ஒரு ஆலயத்தில் வீற்றிருப்பேன் அல்லவா? அங்கு வந்து என்னை பார்த்துவிட்டு போ. நீ பார்த்து கொண்டே இரே. உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைத்து உன்னை அழகு பார்க்கப் போகின்றேன். நம்பிக்கையுடன் காத்திரு, நல்லது நடக்கும்.